Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆறாயிரம் லிட்டரு வாட்டர் டேங்க்கு, கலாய் ஷீட்டு, குடிநீருக்கு யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது. சேஸ் வந்து லாரி சேஸ் தான், நல்லாவே இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். மேடு பள்ளம் அந்த மாதிரி இருந்தாலும் டேங்க் நல்லா தாங்கும், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். குடிநீருக்கு கலாய் ஷீட்டு நல்ல கண்டிஷனில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா பெயிண்ட் எல்லாம் கூட நல்லாயிருக்கு. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் பேரில் மா பேர் எழுதிக்கலாம். டயர் கூட ரெண்டு டயருமே நல்லாயிருக்கு, ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டலாம், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். டேங்கை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது ட்ரைலரு, ரொட்டேட்ரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். நம்ம சேனலில் ரெகுலராகவே நம்ம வீடியோ போட்டுருவோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கூட உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ஆல்ரெடி தண்ணியோடய இருக்குது, நீங்கள் அதனால் செக் பண்ணணுன்றது நேரில் வந்தும் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி தண்ணி பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் எந்தவித டேமேஜோ ஓட்டையோ எதுவுமே இல்லை. டேங்க் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், பேக் சைடு எல்லாமே அடியில் எதுவுமே வாட்டர் டேமேஜ் எதுவுமே கிடையாது. நம்ம தெளிவாக தான் கொடுப்போம். இந்த வாட்டர் டேங்கோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாகவே கொடுக்குறாங்க பாருங்கள். டயர் ரெண்டுமே நல்லா இருக்குது இருக்கிற கண்டிஷனுக்கு. இந்த ஓஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மோட்டர் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் டேங்க் மட்டும்தான். லாரி சேஸில் வருது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டேங்கோட இன்சைடும் பார்த்துக்கலாம் பாருங்கள், தண்ணியோடய இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதனால் எந்த டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே உங்களால் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தண்ணி ஒழுகுனா தான் டேமேஜ் வரும். அந்தளவுக்கு நல்லா டேங்க் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். அடியில் எல்லாமே டேங்க்கு சேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, டயரும் நல்லா இருக்குது. ரெண்டுமே லாரி சேஸு, டயர் நல்லா இருக்குது, கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. டேங்கோட ரேட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. டாடா ஏசி பிக்கப்பில் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் பஸ்ஸில் வந்தால் கூட அமௌண்ட் கட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கெல்லாம் லோன் வசதி கிடைக்காது. வண்டிக்கு டெலிவரி சார்ஜெல்லாம் நம்ம பண்ணி தர மாட்டோம். டெலிவரி சார்ஜ் உங்களுக்கு தான். டேங்கோட ரேட்டுக்கு மட்டும்தான் நம்ம வீடியோ போடுறோம். நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்கு டெலிவரி சார்ஜ் உங்களுக்கு தான். வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வண்டியிலே உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணிக்கலாம். நேரில் வந்து அட்வான்ஸ் கட்டினா கூட அமௌண்ட்டு போட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கே கொண்டாந்து விட்டுருவாங்க வாடகைலாம் கொடுத்தா. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆறாயிரம் லிட்டரு கலாய் சீட்டில் வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.